Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக செயற்குழுவை முன் வச்சு நிறைய விஷயங்கள், நிறைய விவாதங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு. சில பேர் கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு, சில பேர் கட்சியெல்லாம் ஒருங்கிணைய வேணாம், that means OPS சசிகலாவும் கட்சிக்குள்ள வர வேணாம் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரு பெரிய சிக்கலை சரி பண்றதுக்கான முயற்சிகள்லையும் அவர் ஈடுபட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு 2017 முதலமைச்சர் ஆனப்போ அவருக்கே வந்து ஒரு எண்ணம் இருந்தது, தான் வந்து ஒரு தற்காலிக முதலமைச்சர் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா அவருடைய செயல்பாடுகளை கூர்ந்து கவனிச்சவங்க வந்து சொல்றாங்க. அவர் பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் பதவியேற்றதுக்கு பிறகும் சேலம் மாவட்ட செயலாளர் பதவியை அவர் விடாம வச்சிருந்தார். அவர் முதலமைச்சராக இருந்த 4 வருஷமும் அவர்கிட்ட தான் அந்த பதவி இருந்தது. அதுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவரானதுக்கு அப்புறமும் அந்த பதவி அவர்கிட்ட இருந்தது. எதிர்க்கட்சி தலைவராகி ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த பதவியை இளங்கோவன் கிட்டே அவர் கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமி தன்னை சேலம் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு பார்வையிலே தன்னை கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டார். சக முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியோட அமைச்சரவையில் இருந்த மற்ற அமைச்சர்களுக்கு, கட்சியில இருந்த நிர்வாகிகளுக்கு அவரை வந்து தலைமை பதவியில வச்சு அவரை பார்க்கறதுக்கான ஒரு எண்ணம் வராததுக்கு அவரே ஒரு பெரிய அளவில் ஒரு காரணமாக இருந்தார் அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. ஒரு நமக்கே இருந்த ஒரு நேரடி அனுபவம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையாக உருவாகிட்டார். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டார். அதுக்கு பிறகு வந்து அவர் அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போறார். அன்னைக்கு வந்து நம்ம களத்துக்கு போயிருந்தப்போ ஒரு முன்னாள் அமைச்சர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவர் வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிற்க சொல்லுவார். என்ன சொன்னார்னா, இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியோட பேனர் இருக்கு, நம்ம நிற்க சொன்ன இடத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய பேனர் வந்து பின்னாடி இருந்தது, இங்கே வேணாம், ஜெயலலிதாவினுடைய பேனர் இருக்கிற இடத்துக்கு போகலாம், அம்மா படத்துக்கு முன்னாடி நின்று நான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் அமைச்சர் அந்த இடத்துக்கு மாற்றி வந்து வேற ஒரு இடத்துல நின்று பேட்டி கொடுக்குறார். இதே எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை அவங்க கூட அமைச்சராக இருந்து ஒரு சக அமைச்சராக தான் பார்க்குறாங்க, இல்லை அவங்க கூட மாவட்ட செயலாளராக இருந்த ஒரு சக மாவட்ட செயலாளராக தான் பார்க்குறாங்க. அவரை தங்களுடைய கேடருக்கு மேலே வந்து யாரும் வந்து பார்க்கல, சேம் கேடராக தான் அவரை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருந்தது. எடப்பாடி பழனிசாமியும் அந்த சேலம் மாவட்ட செயலாளர் பதவியை ரொம்ப நாள் விட்டு கொடுக்காம வச்சிருந்ததும் வந்து அதுக்கு வலு சேர்த்துக்கிட்டே இருந்தது. இப்போ இதையெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய தேவை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இருந்தப்போ அதிமுகவில் அவங்க சொல்ல விஷயத்தை தாண்டி வேறு யாரும் வந்து மாற்றி செய்யறதுக்கான விஷயங்கள், சம்பவங்கள் வந்து பெரிய அளவில் நடக்காது. அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதோட வந்து அவங்களுக்கு அதிமுகவில் அவங்க இருக்கிறது அதுதான் வந்து கடைசி நாளாக இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலையை எடுக்கிறார். ஆனால் அதை கட்சிக்குள்ள எல்லாருமே வந்து ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. இந்த வருஷ பட்ஜெட் 2024 அரசு அமைஞ்சதுக்கு பிறகான பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ணாங்க. அந்த பட்ஜெட்டை கண்டிச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விடுறார். ஒவ்வொரு துறை ரீதியா என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருந்தது, என்னென்ன ஏமாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தெளிவா சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிடுறார். நாடாளுமன்றத்துல இந்த விஷயம் விவாதத்துக்கு வரும்போது ரெண்டு வேற வேற கருத்துக்கள் வருது. இந்த இருவேறு கருத்துக்கள் முந்தைய காலகட்டங்கள்லையுமே வந்திருக்கு. ஆனா இந்த முறை வந்து ஒரே அவையில இருந்த ரெண்டு வேற வேற கருத்துக்கள் வந்து வருது.
முன்னாள் துணை சபாநாயகர், மக்களவையினுடைய துணை சபாநாயகராக இருந்த தம்பிதுரை வந்து மாநிலங்களவையில் பேசும்போது இந்த பட்ஜெட்டை வந்து பாராட்டுறாரு. திமுக அரசை எதிர்த்து தான் அவர் பேசுறார். பாஜகவுக்கு ஒரு ப்ரோ பிஜேபி டோன்ல தான் வந்து அவருடைய பேச்சு இருக்கு. ஆனால் அதே மாநிலங்களவையில் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கடுமையான வார்த்தைகளில் வந்து பாஜக விமர்சிக்கிறார். சென்னை மெட்ரோவுக்கு வந்து ஏன் நிதி ஒதுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறார். தொடர்ச்சியா என்னென்ன திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி தேவைப்படுது, என்னென்ன விஷயங்கள்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்டா சி.வி. சண்முகம் எடுத்து சொல்றார். அவர் அவருடைய உரையை முடிக்கும் போது என்ன சொல்லி முடிக்கிறார்னா, தமிழ்நாட்டுக்கு நீங்க நிதி கொடுங்க, பட்ஜெட்டுக்கு முன்னாடி கிண்டுன அல்வாவை எங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலையை எடுக்கிறார். சி.வி. சண்முகம் அந்த பாஜக எதிர்ப்பு நிலையை மாநிலங்களவையில் பேசுறார். ஆனால் தம்பிதுரை பாஜக எதிர்ப்புன்னு இல்லாம பாஜக ஆதரவு மனநிலையில வந்து பேசுறார். தம்பிதுரையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களா வந்து டெல்லியில இருக்கிற 80களிலே துணை சபாநாயகராக இருந்தார். 90களில் வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு 2014 இருந்து 19 வரைக்கும் துணை சபாநாயகராக இருந்தார். அதுக்கு முன்னாடி 2009 இருந்தே வந்து அவர் டெல்லியில இருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து டெல்லியில வந்து அவருக்கு லாபி அதிகம். அவர் வந்து நிறைய டெல்லி லாபியை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிறார். அதனால பாஜக கூட ஒரு இணக்கமா போக வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமியும் தம்பிதுரை நிறைய டெல்லி லாபிக்கு யூஸ் பண்ணிக்கிறார் அப்படிங்கிறதுனால இதை பத்தி பெருசா பேசாம இருக்கிறார். ஸோ ஒரு வலிமையான தலைமை அப்படிங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே உள்ளவங்களே, எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி நிற்கிறவங்களே அவரை இன்னும் ஒத்துக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் சரி பண்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்களினுடைய அதிகாரங்களை குறைக்கிறது. சமீபத்தில் வந்த செய்தி, 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சு பேசினாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். அதுல வந்து வேலுமணி, சி.வி. சண்முகம் இவங்க 2 பேரும் இருந்தாங்க. இந்த விஷயத்துல வந்து S.P. Velumani, CV Shanmugam மாதிரியான சில முன்னாள் அமைச்சர்கள் அவங்க மாவட்டத்துல இன்னும் வலிமையா இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி அமைப்பை வந்து அமைப்பு ரீதியாக நிறைய மாவட்டங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. சென்னையில வந்து மொத்தம் 18 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. இந்த 18 சட்டப்பேரவை தொகுதிகளும் 9 மாவட்டங்களாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு. திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் அங்கே 10 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. அங்கே வந்து 5 அமைப்பு மாவட்டங்கள், கட்சி அமைப்பு மாவட்டங்கள் இருக்கு. ஆனால் கோயம்புத்தூர் எடுத்து பார்த்தோம்னா கோயம்புத்தூரை வந்து 3 மாவட்டங்களாக தான் வந்து பிரிச்சிருக்காங்க. கட்சி அமைப்பு ரீதியாக 3 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. அதில் 2 மாவட்டங்களில் 3 3 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. ஒரு மாவட்டத்தில் வந்து 5 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. இந்த 5 சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கிற கோயம்புத்தூர் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக தான் S.P. Velumani இருக்கிறார். அதே மாதிரி சி.வி. சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூராவது 3 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சி.வி. சண்முகத்தினுடைய விழுப்புரம் மாவட்டம் ஒரே கட்சி மாவட்டமாக தான் இருக்குது. அதில் வந்து எந்த பிரிவுமே இல்லை. அதில் வந்து 6 தொகுதிகளுக்கும் சி.வி. சண்முகம் வந்து அவரே மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இவங்க வந்து இந்த மாதிரி வலிமையாக நிறைய பகுதிகளை சேர்த்து மாவட்ட செயலாளராக இருக்கிறதுனால தான் இவங்க வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணுறாங்க.
கட்சி ரீதியாக கட்சி வந்து அவங்கள மாவட்ட செயலாளர்களாக நிறைய பகுதிகளுக்கு இல்லாமல் ஒரு 2 தொகுதிகளுக்கான மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு அவங்கள சுருக்கும் போது அவங்களுடைய அதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒன்றிய செயலாளருக்கு ஒரு நிகரான அதிகாரமாக வந்து மாறிடும். ஸோ இந்த மாவட்டங்களை பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. கட்சி அமைப்பு ரீதியாக பலப்படுத்தணும், தேர்தலுக்கு தயாராகணும் அப்படிங்கிற விஷயங்களை முன் வச்சு 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு சென்னையில இருக்கிற மாதிரியான அதே ஒரு சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் இருக்கிற மாதிரியான விஷயங்களை தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் செயல்படுத்த போறார். அப்படி பார்த்தா கட்சியில வந்து 117 அமைப்பு மாவட்டங்கள் இருக்கும், 117 மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. யாருக்குமே வந்து 2 தொகுதிகளுக்கு மேலே இருக்காது. S.P. வேலுமணியை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு செயலாளராக இருக்கார், மிச்சம் இருக்கிற 2 மாவட்ட செயலாளர்களுமே அவருடைய ஆதரவாளர்களாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கோவையும் வந்து S.P. வேலுமணியினுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் மாத்துறதுக்கு இந்த செயற்குழுவில் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை முன்னெடுக்க இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. இந்த இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அந்த திட்டத்துக்கு S.P. Velumani, CV Shanmugam மாதிரியான நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுடைய வலிமையை குறைக்கிற மாதிரி இருக்கு, அவங்களுடைய அதிகாரத்தை மட்டுப்படுத்துற மாதிரியான இந்த விஷயத்துக்கு வந்து அவங்க 2 பேரும் வந்து எதிர்கருத்துல இருக்கிறாங்க. கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இவங்களே கொண்டு வந்து வச்சதுனால தான் அவங்க அதிகாரத்தை கை வைக்கிற அந்த இடத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நகர்ந்திருக்கார். எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும், அமைப்பு ரீதியாக கட்சியை நிறைய மாவட்டங்களாக பிரிக்கணும் அப்படின்னு. 2021 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி தான் சென்னையில் வந்து 9 மாவட்டங்கள் ஆக்கப்பட்டது, திருவள்ளூர் வந்து 5 மாவட்டங்கள் ஆக்கப்பட்டது. இதே மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தப்போ அப்போவே வந்து எதிர்ப்பு வந்து வலிமையாக இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து அவங்க மாவட்டங்கள் இதுக்குள்ளே வராத மாதிரி வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களே எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க துணிஞ்சிருக்கிறதுனால அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இந்த ஃபார்முலாவை திருப்பி முன்னெடுக்க வந்து தலைப்பட்டிருக்காரு. இது வந்து செயற்குழுவில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா இவங்க வந்து கண்டிப்பாக எதிர்க்க தான் போறாங்க. S.P. வேலுமணிக்கும் CV சண்முகத்துக்கும் வந்து அது உடன்பாடாக இருக்குமா அப்படின்னா உடன்பாடாக இருக்காது. ஸோ அதை அவங்க எப்படி சமாளிக்க போறாங்க? எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்த சொல்றாரு, 2 சட்டப்பேரவை தொகுதிகள் ஒரு மாவட்டமாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து எடப்பாடி பழனிசாமி முன் வச்சாருன்னா இதை அவங்க எப்படி கவுண்டர் கொடுக்க போறாங்க, அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.